மீனராசி அன்பர்கள், இந்த வருஷத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு பெரிய கிஃப்ட், ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் அப்படிங்கிறது ராசிநாதன் 5ஆம் இடத்துக்கு போகிறது. நிறைய பேர் பயந்துன்னு இருக்கா, இந்த ராசியில் சனி பகவான் வந்ததுனால ஜென்ம சனி நடக்குதே, அதாயிருமோ இதாயிருமோ அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோன்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் பயப்படுறாங்க. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதுவும் இந்த வருஷத்தில் சுத்தமாக நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இந்த வருஷம் பிறந்த உடனேயே அடுத்த ஒரு 2-3 மாதங்களில் நம்முடைய ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் அஸ்தங்கம் ஆயிடுறார். வைகாசி மாதத்துக்கு மேலே குரு பகவானுடைய அருட்பார்வை நம்ம ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீது விழுறது. அதனால் ஜென்ம சனியை நினச்சி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்முடைய ராசிக்கு சனி பகவான் நட்பு. பஞ்சாங்கத்திலேயே பிரமாணத்திலேயே நமக்கு போட்டிருக்கு, சனி பகவான் நட்பு அப்படின்னு போட்டிருக்கு. ஏன்னா சனி பகவானுடைய நட்சத்திரமான உத்திரட்டாதி நம்ம ராசியில் இருக்கிறதுனால அது நட்பு கிரகமாக ஆயிடுறது. அதனால் பெரிய அளவில் நீங்கள் பயப்படுற மாதிரி இந்த ஜென்ம சனியினுடைய கூறுகள் அப்படிங்கிறது இருக்காது. ஜீவாதார பிரச்சனைகளில் சுவாமி கை வைக்க மாட்டார். அது என்ன சாமி ஜீவாதார பிரச்சனைகள்? கல்வி, வேலைவாய்ப்பு, திருமணம், குழந்தை, தொழில், உத்தியோகம், வீடு, மண்மனை, வாகனம் வாங்கிறது, வழக்குகள் சம்பந்தமான விஷயங்கள், இது எதுலேயுமே சுவாமி கை வைக்க மாட்டார். அப்போ நம்ம எதில் கவனமாக இருக்கணும்னா ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயம்னா ஜாயின்ட்ஸ் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆரோக்கியம் போச்சுன்னா இது என்ன சுபபலன்கள் கொடுத்தாலும் நமக்கு அதை வந்து அனுபவிக்க முடியாது. அதனால் ஒரு சின்ன பிரச்சனைனா கூட உடனடியாக நீங்கள் மருத்துவர்கிட்ட போய் பார்த்து ஆலோசனை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி கடன் சம்பந்தமான விஷயங்கள், இந்த ஜென்மசனி நடக்கும்போது ஒரு பெரிய கிஃப்ட் என்னென்னா கேட்ட இடத்துல உடனே கடன் கிடைக்கும். ஒரு பெரிய கிஃப்ட் அது. கடனாளியாக நிறைய பேர் ஆனது ஜென்மசனியில் தான் ஆவான். அப்போது நீங்கள் அந்த கடன் வாங்கும்போது சரியானபடி திட்டமிட்டு வாங்குறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் உத்தியோகத்தில் கடுமையான பணிச்சுமை காணப்படும். ஒரே நேரத்தில் பலவிதமான வேலைகளை செய்ய வேண்டிய சூழல்கள் உங்களுக்கு ஏற்படலாம். அதனால் தேவையில்லாத டென்ஷன், படபடப்பு இதெல்லாம் ஏற்படலாம். இதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்து நடந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. இந்த வேளையில் கடுமையான முன்கோபம், பிடிவாதம், வார்த்தைகளில் கடகடன்னு பேசுறது, இதெல்லாம் வரலாம். அப்போ கொஞ்சம் நீக்கு போக்காக விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாக இந்த வருஷத்தை எடுத்தோம்னா பெண்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்துமே விலகும். மாணக்கர்களுக்கு கல்வியில் ஒரு மேம்பாடு, ஒரு முன்னேற்றம் எல்லாமே கிடைக்கப் பெறுவீர்கள். அது மாதிரி இந்த மீனராசிக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சுபகாரிய தடைகள் விலகும். அதாவது ஜலராசி 3, கடகம், விருச்சிகம், மீனம். இந்த கடகராசியில் பிறந்தவாளுக்கும் சரி, விருச்சிகராசியில் பிறந்தவாளும், மீனராசியில் பிறந்தவாளும் சரி, இந்த வருஷம் சுபகாரியங்களில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் எல்லாமே விலகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் மிகப்பெரிய அனுகூலம், மிகப்பெரிய மாற்றங்கள் வந்து சேரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கலாக இருந்த பல காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் கைகூடும். எல்லா காரியங்களும் ரொம்ப நல்லபடியாக நடந்து முடியும். தினசரி அம்மன் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள்.